sunlife தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று ஒன்பது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை, சித்திரை மாதம் இருபத்தி ஆறாம் நாள், துவிதியை திதி நாளை அதிகாலை நான்கு மணி பதினெட்டு நிமிடம் வரை. கிருத்திகை நட்சத்திரம் இன்று பகல் பதினோரு மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடம் வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக திருவாதிரை, சுவாதி, சதயம் ஆகிய ராகுவின் மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமுள்ள உயரிய உன்னத நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் தங்களுடைய சொந்த வாழ்க்கை, வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் போன்ற துறைகளில் ரிஸ்க் எடுத்து செய்யக்கூடிய எந்த ஒரு செயலையும் செய்து ஒரு முடிவினை அமல்படுத்தி அதன் மூலமான வெற்றிகள், உயர்வுகள், லாபங்களை அடையக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். அடுத்து பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசிக்காரர்களுக்கு நான்காம் அதிபதியான சந்திரன் இன்றைக்கு இரண்டாம் இடத்துல உச்சம் என்கின்ற உயரிய நிலையை அடைஞ்சிருக்கிறார். எல்லா நிலைமைகளிலும் இன்றைக்கு தொட்டது துலங்கக்கூடிய, முயற்சிகள் பலிக்கக்கூடிய அற்புதமான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குது. குறிப்பாக அம்மாவோடு இணக்கமான ஒரு சூழ்நிலைகள், வீடு வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்பு, அலுவலகங்களில் கூட இதுவரைக்கும் இல்லாத அளவிற்கு ஒரு சுமூகமான உறவுகள், மேலதிகாரியோடு இதுவரைக்கும் முரண்பட்டு கொண்டிருந்தவங்க, உண்மையை சொல்லப்போனால் மேலதிகாரியை விட எனக்கு தான் நல்லா தெரியும், மேனேஜரை விட நான் தான் புத்திசாலி, நான் தான் அந்த வேலையில் எல்லா விதமான முதன்மை அமைப்புகளையும் சொல்லியிருக்கிறேன், நான் தான் அவரை விட சீனியர், என்னை கேட்டுத்தான் எல்லாத்தையும் செய்கிறார். ஆனால் ஒரு நிலையில் என்ன முக்கியமான காலகட்டங்களில் ஒதுக்குகிறார், எனக்கு பின்னாடி மேலதிகாரி ஒரு மாதிரியான ஒரு குழிபரப்பிய வழிகளை செய்கிறார் என்கின்ற எண்ணத்தில் இருக்கக்கூடிய, அதற்கான அமைப்புகளில் என்ன செய்யணுன்ற குழப்பத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு அத்தனை அமைப்புகளும் உங்களுக்கு வெற்றியாக முடியக்கூடிய, உங்களை பிறர் மதிக்கக்கூடிய, அனைத்து சமூக அந்தஸ்தும் கிடைக்கக்கூடிய ஒரு யோக சுபநாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குதுங்க. மேஷராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு ஒரு அந்தஸ்து கௌரவம் என்பதோடு மட்டும் இல்லாமல் தனலாபம், பணவரவு கூட நல்லாகவே இருக்கும். ரெண்டாம் இடத்துல சந்திரன் வலுத்திருக்கிறது என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு யோக பலன். இதுவரைக்கும் பணம் எங்கே வருகிறது என்பது போன்ற ஒரு உணர்வுகள் இல்லாதவர்களுக்கு கூட அத்தனை அமைப்புகளிலும் தடைகள் நீங்குகின்ற நல்ல நாளாக அமைஞ்சிருக்குதுங்க இன்றைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒரு தெளிவு பிறக்கின்ற நல்ல நாள் இன்றைக்கு. ராசியிலேயே சந்திரன் உச்சமாக இருக்கிறார். ஒரு நிலையில் அவர் வளர்பிறை அமைப்பிற்கு வந்து விட்டார். மாணவ கண்மணிகளுக்கு இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய தெளிவு கிடைக்கும். எந்த காலேஜில் தேரலாம், எந்த பள்ளியில் சேரலாம், எதிர்காலம் எதற்கு நமக்கு நல்லா இருக்குது என்பதை அப்பா அம்மா தாத்தா பாட்டிகள்கிட்ட கேட்காம நம்முடைய மனசுப்படி முடிவெடுக்கலாம் என்பதை வாலிப யுவ வயதில் பருவ வயதில் இருக்கக்கூடிய ஆண் பெண் இருவரும் உணரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். என்னங்கய்யா அப்பா அம்மா பேச்சை கேட்பாங்க அப்படின்னு சொல்லுவீங்கன்னு பார்த்தா அப்படி தலைகளாக பலன் சொல்கிறீங்களே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்பா அம்மா தன்னுடைய நிறைவேறாத ஆசைகளை மாணவ பருவத்தில் இருக்கிறவங்க மேலே திணிக்கிறது ஒரு வழக்கம். உண்மையில் சில நிலைகளில் கிரக நிலைகள் இப்போது ரிஷபராசிக்காரங்களுக்கு நல்லா இருக்கு. அதனால நீங்கள் தவறான எதையும் ஒன்றும் தேர்ந்தெடுத்துட முடியாது. ராசியில் இருக்கக்கூடியவர் நல்ல திடமான முடிவையும் நல்ல வழிகாட்டுதல்களையும் செல்வ செய்வார் என்பதால் பள்ளி கல்லூரி வகுப்பு அமைப்புகளில் இருக்கக்கூடிய இளைய பருவ ரிஷபராசிக்காரர்களுக்கு சரியான நல்லவைகள் கிடைக்கக்கூடிய, உங்கள் மனசே உங்களுக்கு சரியானதை சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு யோக சுப ஆரம்ப முன்னேற்றமான முதல் நாளாகவே இந்த நாளை சொல்லலாம். இந்த வருஷம் முழுவதுமே ரிஷபராசிக்காரர்களுக்கு வயதிற்கு ஏற்றாற் போல ஒரு நல்ல விஷயங்கள், சுப விஷயங்கள், சுக விஷயங்கள் கிடைக்கக்கூடிய யோக முன்னேற்றமான நல்ல நாள் ரிஷபராசிக்காரங்க எல்லாருக்குமே வயதிற்கு ஏற்றாற் போல இன்னைக்கு. மிதுனராசிக்காரர்களுக்கு செலவுகள் ஏற்படக்கூடிய அதே நேரத்தில் பிரயாணங்களின் மூலமாக நன்மைகள் ஏற்படக்கூடிய நல்ல நாள். இன்றைக்கு வடமேற்கு திசையில பயணங்கள் இருக்கும். சிலருக்கு தெய்வ தரிசனம் போன்ற ஆன்மீக அனுபவங்கள் அதற்கான அமைப்புகளும் இருக்கும். ஒரு ஒரு முக்கியமான புனித யாத்திரை போனேன், ஒரு புனிதருடைய ஜீவ சமாதியை தரிசிக்க போனேன், ஒரு சித்தரை தரிசிக்க போனேன் என்பது மாதிரியான ஒரு நல்ல ஆன்மீக அமைப்புகளோடு தொடர்புகளை இல்லை ஒரு யாத்திரையோ ஒரு பயணமோ இருக்கக்கூடிய மிகச்சிறந்த நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. வாகனங்களின் மூலமாக நன்மைகள் இன்றைக்கு மிதுன ராசிக்காரங்க எல்லாருக்குமே உண்டு. இருசக்கர வாகனம் வச்சிருக்கிறவங்க, ஆட்டோ ஓட்டுறவங்க, டாக்ஸி ஓட்டுறவங்க எல்லாருக்குமே, டிராவல் வச்சிருக்கிறவங்க, பஸ்ஸு லாரி சம்பந்தப்பட்டவர்கள் எல்லாருக்குமே கடந்த காலத்தில் இருந்து வந்த கடன் தொல்லைகள் விலகக்கூடிய நல்ல நிலை மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ஓடுகின்ற விதத்தில் தொழில் அமைத்து கொண்டிருப்பவர்களுக்கு மிகப்பெரிய யோக நாள். கப்பலில் வேலை செய்கிறவங்க உள்ளிட்ட இயங்கிக் கொண்டே இருக்கக்கூடிய அதிக சத்தத்தை எழுத்தக்கூடிய ஓசைகள் எழுப்பக்கூடிய இயந்திரங்களை இயக்குபவர்கள், அதற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு போன காலத்தில் இருந்து வந்த ஒரு ரெண்டு வருஷமாக இருந்து வந்த அல்லது ஒன்றரை வருஷமாக இருந்து வந்த ஒரு இடர்பாடுகள் சங்கடங்கள் எல்லாம் தீரக்கூடிய எல்லாவற்றிலும் நன்மைகள் பிறக்கக்கூடிய யோக நாளாவே இந்த நாள் அமைஞ்சிருக்கு. பெண்களுக்கு ரொம்ப சிறப்பான நாளாக இருக்குங்க. இது வரைக்கும் இருந்து வந்த மன அழுத்தங்கள் விலகக்கூடிய தன்மை, குடும்பத்தில் நிம்மதி இருக்கக்கூடிய சந்தோஷமான நாளுங்க இன்னைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் வளர்பிறை அமைப்பில் உச்சமாக இருக்கிறார். மாசத்துல ஒரு தடவை உச்சமாவார். ஆயினும் தேய்பிறையா வளர்பிறையான்றது ஒரு பெரிய விஷயம் இல்லையா? இப்போது அவர் வளர்பிறையில உச்சமாக இருக்கிறார். அமாவாசையை விட்டு இப்போதான் விலகியிருந்தாலும் ஸ்தான பலத்தை பெற்றிருக்கின்ற நிலைமையை எல்லா அமைப்புகளில் இன்னைக்கு உடனே நல்லது நடக்காதுன்னா கூட எதையும் சமாளிக்கக்கூடிய ஒரு தைரியம் பிறக்கக்கூடிய யோக நாள். பதினொன்றாம் இடத்தில் ராசிநாதன் உச்சமடைவது என்பது மிகப்பெரிய ஒரு அமைப்பு. வெற்றி கிடைக்கும் என்கின்ற நம்பிக்கை நமக்குள்ள வர்ற வரக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு இன்றைக்கு இருக்கு. வெற்றி கிடைக்குதோ இல்லையங்க, சக்சஸ் ஆகிறோமோ இல்லையோ, ஆயிடுவோன்ற நம்பிக்கை நமக்கு ரொம்ப பெரிய முக்கியம் இல்லையா? அந்த அமைப்பு இன்றைக்கு கடகராசிக்காரர்களுக்கு தெளிவாகவே இருக்கிறது. ஏன்னா கடந்த காலத்தில் ஒரு ஒரு வருஷமாகவே அப்படி ஒன்றும் பெரிய அளவில் நல்லா இல்லை. பூச நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரம் கடுமையான மனக்கலக்கத்தில் இருக்கிறது.
புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ஏதோ விட்டகுறை தொட்டகுறன்ற அமைப்பில் இருக்கிறீங்க. இந்த மாதிரி கடகராசியில் பிறந்தவர்கள் எல்லாருக்குமே வயதிற்கேற்ற மனக்குழப்பங்கள் இருக்கின்ற நிலையில் அனைத்தையும் சமாளித்து விடுவோம் என்கின்ற ஒரு நல்ல நிலைமைகள், இந்த ஓம்கார உணர்வுன்னு சொல்லுவோம். அதாவது காதுக்குள்ளே ஏதாவது ஒன்று இச்சினி வந்து நமக்கு தைரியம் கொடுக்கக்கூடிய தன்மை. அது மாதிரி தெய்வம் வந்து இன்றைக்கு அப்படியே உங்களை தேற்றுகின்ற, பரவாயில்லை, கஷ்டப்படாதே, எல்லாம் நன்றாக முடியும் என்பது போன்ற ஒரு பெரியவரோ பரம்பொருளோ உங்களுக்கு அருகே இருந்து சொல்வதை போன்ற ஆறுதல் கிடைக்கக்கூடிய நல்ல நாள் இன்னைக்கு. சிம்மராசிக்காரர்களுக்கு தொழில் ஸ்தானத்தில் இன்றைக்கு சந்திரன் உச்சமாக இருக்கிறார். வேலை தொழில் அமைப்புகள், பட்டம் பதவி போன்ற அமைப்புகள் மிக பிரமாதமாக இன்றைக்கு நன்றாக இருக்கும். முக்கியமாக உயர் படிப்பு படிக்கணும்னு நினைச்சிட்டு இருந்தவங்களுடைய கனவுகள் பலிக்கக்கூடிய நல்ல நாள். எம்ஃபில் படிக்கணும், எம்ஏ படிக்கணும், எம்காம் படிக்கணும், பிஹெச்டி பட்டம் வாங்கணும் என்பது போன்ற ஒரு உயர்நிலை படிப்பு அமைப்புகளோடு ரொம்ப நாளாக போராடிக்கிட்டுறவங்க, மூணு வருஷத்தில் பிஹெச்டி முடிக்கணுங்க, ஆறு வருஷம் ஆச்சு, நாலு வருஷம் ஆச்சு, இன்னும் முடிக்க முடியல, சரியான கைடு கிடைக்கல, இந்த மாதிரியான ஒரு டெக்னிக்கல் சிக்கல்னு சொல்லுவாங்க இல்லையா, தொழில்நுட்ப சிக்கல்கள் இருக்கக்கூடிய, தான் தயாராக இருந்தும் சுற்றுப்புற சூழல்கள் தயாராக இல்லாத நிலைமையில் படிப்பை முடிக்க முடியாமல், வேலையில் முடிக்க முடியாமல், ஒரு இன்டர்வியூக்கு போக முடியாமல், எல்லா நிலைகளிலும் அரைகுறையாக முடிந்துவிட்ட அமைப்புகளோடு தொடர்பு கொண்டவர்கள். தொழில் அறகுறையாக இருக்குது, வியாபாரம் அறகுறையாக இருக்குது, வேலை அறகுறையாக இருக்குது, குடும்பம் அரைகுறையாக இருக்கிறது என்பது போன்ற ஒரு முழுமையடையாத நிலையில் இருக்கக்கூடிய அத்தனை சிம்மராசிக்காரர்களுக்கும் இன்று முதல் ஒரு மூன்று வார காலத்திற்குள் அத்தனையும் மாற்றமடையக்கூடிய, முழுமை பெறக்கூடிய அத்தனை அமைப்புகளும் வலிமையாக இருக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. சிலருக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு கிழக்கு நோக்கிய பயணங்கள், கிழக்கில் இருக்கக்கூடிய தேசங்களின் மூலமாக நல்லவைகள் வரக்கூடிய அமைப்பு. சிங்கப்பூர், மலேசியா, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளில் இருக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்களுக்கு இருக்கின்ற இடங்களிலேயே தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு லாபாதிபதி இன்றைக்கு ஒன்பதாம் இடத்தில் உச்சமாக இருக்கிறார். பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் இருக்கும். தவம், தியானம், யோகா போன்ற அமைப்புகளின் மீது இன்றைக்கு ஈடுபாடு இருக்கும். தெற்கு திசை பயணங்கள் வரும். குலதெய்வத்தை போய் இன்னைக்கு பார்க்க முடியும். நேர்த்தி கடனை போய் நிறைவேற்ற முடியும். திடீர்னு ஒரு தெய்வ தரிசனம், பெரியவர் தரிசனம், தெய்வத்துக்கு நிகரான ஒரு விதமான ஆன்மீக அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய அற்புதமான நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. மாதத்தில் ஒரு நாள் சந்திரன் உச்சமடைவார் என்றாலும் கூட அவர் வளர்பிறை நிலையில பங்கம் இல்லாமல், சனி செவ்வாயுடைய தொடர்புகள் இல்லாமல் அவர் உச்சமடைகிறதுன்றது கன்னிராசிக்காரர்களுக்கு ஒரு டானிக் சாப்பிட்ட மாதிரியான ஒரு நல்ல அமைப்புகளை கொடுக்கக்கூடிய ஒன்று. அது இப்போது இன்னும் ரெண்டு நாட்களுக்கு இருக்க போகிறது. ஒரு நிலையில லாபம் வரப்போகிறது. பண வரவை மிச்சம் பிடிக்கக்கூடிய அளவிற்கு, பணங்காசு வந்து பிரயோஜனம் இல்லை, அந்த காசை மிச்சம் பிடிச்சு வச்சுக்கிறது பெரிய விஷயம் இல்லையா? எப்போது தேவைப்படுகிறதோ அப்போது எடுத்து செலவு செய்யக்கூடிய சில தன்மைகள் எவர் ஒருத்தருக்கு வாச்சிருக்குதோ அவர்தானே ஒரு உண்மையான ஒரு முன்னேற்றத்தை அடைகிறாரு. டெய்லி ஆயிரம் ரூபாய் வருமானம் வருது தான், ஆயிரம் ரூபாய் அன்னன்னைக்கே செலவு பண்ணால் அப்புறம் ஒன்றும் இல்லைன்னு ஆகி போயிடுதே. அந்த மாதிரியான அமைப்புகளிலிருந்து கன்னிராசிக்காரர்கள் மீண்டு வரக்கூடிய நல்ல நாளாக செலவு செய்வதை கொஞ்சம் குறைத்து கொண்டு சிக்கனமாக இருந்து அது அப்படியே பல்கி பெருகி நல்ல விதமாக ஒரு பன்மடங்கு சில விஷயங்களை அடுத்த வருஷம் தருவதற்கான அச்சாரம் போடக்கூடிய யோக நாளாக அமைந்திருக்கிறது அனைத்து கன்னிக்கும் இன்றைக்கு.
துலாம் ராசிக்காரர்களுக்கு சந்திரன் எட்டில் மறைந்திருக்கின்ற சந்திராஷ்டம நாள் இன்னைக்கு. வளர்பிறையில தான் இருக்கிறார். ஆனால் இன்னும் முழுமையாக வெளியே வந்து இல்லையே, மனசு கொஞ்சம் தயக்கமாக ரெண்டும் கட்டினா சூழ்நிலையில் இருக்கும். இதை செய்யலாமா அதை செய்யலாமான்ற இரட்டை மனநிலைமை இருக்கக்கூடிய சந்திராஷ்டம நாள். அதனால் பெருசாலாம் இன்றைக்கி ரிஸ்க் எடுத்துக்காதீங்க. ஒரு முடிவு எடுக்கிறத இன்றைக்கி கொஞ்சம் தள்ளியே போடுங்க. ஒரு வேலையை மாற்றலாமா, தொழிலை மாற்றலாமா, அதை பண்ணலாமா, இதை பண்ணலாமா, இவரை போய் புதுசாக இன்றைக்கி பார்க்கலாமா, இது வரைக்கும் அறிமுகப்படுத்தாத ஒருவரை இன்றைக்கு அறிமுகப்படுத்திக் கொள்வது தேவையில்லாத ஒரு ஒன்றாக இருக்கும். மற்றபடி பணவரவு அது இது இதிலெல்லாம் அப்படி ஒன்றும் பெரிய அமைப்புகள் இதெல்லாம் இருக்காது. ஏன்னா அங்கே குருவோடு அவர் சேர்ந்திருக்கின்ற அமைப்பு எப்படியும் ஒரு நல்ல நிலைமையாகத்தான் இருக்கும். ஆகவே குறையில்லாத சுப சந்திராஷ்டமமாகவே இந்த சந்திராஷ்டமத்தை கண்டிப்பாக சொல்ல முடியும். பெரிய பெரிய அமைப்புகள் எதுவும் இருக்காது, பணவரவிற்கு தடைகளே இருக்காது. ஆனாலும் மனம் சற்று கலக்கமாக இருக்கின்ற அமைப்பில் முடிவுகள் எடுப்பதை ஒத்தி வைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. தேவையற்ற விதத்தில் ஒரு விரயங்கள் வரக்கூடிய அமைப்பு. எட்டாம் இடத்துல அவர் சந்திரன் இருக்கிறார் இல்லையா, தேவையற்ற விதத்தில் தொழில் அமைப்புகளில் சில விரயங்கள் இருப்பதால் வேலைக்காரர்களை நம்புவது, ஒரு பணம் கொடுத்து விடுவதை கூட நம்பிக்கை, நம்மளே நேரம் முன்னாடி போயிடுறது நல்லது. இவர் நம்பிக்கை, எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்குப்பா, அந்த இடத்துல கொண்டு அந்த பணத்தை கொடுத்துட்டு வந்துரு அப்படின்ட்டு ஒரு பெரும் தொகை கொடுக்கக்கூடிய அமைப்புகளில் இருப்பவர்கள் மற்றவர்களை நம்பாமல் நீங்களே நேரடியாக தலையிட வேண்டிய சந்திராஷ்டம நாளாக அமைந்திருக்கிறது இன்று. விருச்சிகராசிக்காரர்களுக்கு பாக்கியாதிபதி இன்றைக்கு குருச்சந்திர யோகத்தில் இருக்கக்கூடிய அற்புதமான எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய யோகமான அதிர்ஷ்டமான எல்லாம் கிடைக்கக்கூடிய மனம் போல் அத்தனையும் நடக்கக்கூடிய அடுக்கிக் கொண்டே போகக்கூடிய நல்ல நாள் இன்னைக்கு. தொட்டது துலங்கும். வயதிற்கேற்ற வகையில் மிகப்பெரிய யோக பலன்கள் நடக்கும். அனைத்து வயதானவர்களுக்கும் ஆரோக்கியம், கடன் தொல்லைகள் போல அத்தனையும் அப்படியே தீரக்கூடிய அமைப்பு. இளையவர்களுக்கு எதிர்காலம் நல்ல விதமாக வழிகாட்டக்கூடிய தன்மை. கூட்டு முயற்சிகள் பலிக்கக்கூடிய நாள். கணவன் மனைவி இணக்கமாக இருக்கக்கூடிய நாள். பிள்ளைகளை பற்றிய பெருமைகள் வரக்கூடிய நாள். எல்லா அமைப்புகள்லையும் தொல்லைகள் விலகக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். இந்த வாரத்திலிருந்தே அப்படியே படிப்படியாக நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடியது. இன்னும் ஒரு பன்னிரெண்டு மாதத்துக்குள்ள, ஒரு பதிமூன்று அல்லது பன்னிரெண்டு மாதத்திற்குள்ளாகவே வாழ்க்கை அவரவருடைய வயதிற்கேற்றாற் போக செட்டில் ஆகக்கூடிய தன்மை, என்ன நினைச்சிருந்தீங்களோ அந்த லட்சியத்தை அடையக்கூடிய அமைப்பு. ஒவ்வொருவருக்கும் ஒரு லட்சியம் இருக்கும் இல்லையா? இந்த பெண்ணை அடைய வேண்டும், இந்த ஆணை அடைய வேண்டும், இந்த வீட்டை அடைய வேண்டும், இந்த வாகனத்தை அடைய வேண்டும், இந்த வேலையை அடைய வேண்டும், இந்த தொழிலை முன்னேற்ற வேண்டும் என்பது போன்ற அவரவருடைய வயதிற்கேற்றாற் போல என்ன என்ன திட்டங்களை மனதிற்குள் போட்டு வைத்து எதிர்காலத்திற்கான சில விஷயங்களை இப்போதே செய்து கொண்டிருக்கிறீர்களோ அவைகள் இன்னும் பதிமூன்று அல்லது பன்னிரெண்டு மாதத்திற்குள் நிறைவேறிக் கொள்ளக்கூடிய அளவிற்கு சில அஸ்திவார நல்ல அமைப்புகள் உருவாகக்கூடிய சிறப்பு நல்ல நாள் இன்றைக்கு விருச்சிகராசிக்காரங்க எல்லாருக்கும். தனுசு ராசிக்காரர்களுக்கு எதிரிகள் அத்தனை பேரும் அப்படியே அப்புறப்படுத்தப்படக்கூடிய நல்ல நாள் இன்னைக்கு. ஆறாம் அதிபதி எட்டாம் வீட்டில் உச்சமாகி குருச்சந்திர யோகம் என்கின்ற உங்களுடைய ராசிநாதனோடு சேர்ந்திருக்கிறார். ரெண்டு நண்பர்கள் இன்றைக்கு ஆறாம் இடத்துல சேர்ந்திருக்கிறாங்க. ஒரு எதிரியை நம்மளால வந்து அழிக்க முடியாது, இன்னொரு நண்பர் இருந்தால் நம்ம சண்டை போட்டு அவரை வந்து விலக்கிடலாம் அப்படின்ற ஒரு முயற்சியில் இருக்கிறீங்கள, அந்த மாதிரி இரண்டு கைகள் ஒன்றாக இணைந்து உங்களுக்கு பிடிக்காத ஒன்றை அப்படியே பொதுவாக எதிர்க்கக்கூடிய நல்ல நாள் தனுசு ராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு.
எதிர்ப்புகள் விலகும், கடன் நோய் போன்ற அத்தனை அமைப்புகளும் விலகும். சிலருக்கு மட்டும் சுப கடன்கள், வளர்ச்சிக்கான கடன்கள் அமையக்கூடிய அமைப்பு. குறைஞ்ச வட்டிக்கு, ஒரு பேங்க் வட்டின்னு சொல்கிறாங்க இல்லையா, ஒரு ஒரு லட்ச ரூபாய் கிடைக்குதுங்க, ஒரு ஆயிரம் ரூபாய் வட்டியில் கிடைக்குது, பரவாயில்ல அதை வாங்கிட்டு டெவலப் பண்ணலான்னு இருக்கிறேன், இந்த மாதிரியான ஒரு எளிய கடன்கள் நல்ல விதமாக அமைந்து அதன் மூலமான முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய யோகமான நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. எதிரிக்கு எதிரி என்னுடைய நண்பன் என்கின்ற வகையில் உங்களோடு ஒரு நிலையில முரண்பட்டு கொண்டிருக்கின்ற ஒருவர் இன்னொருவரோடு ஒரு நிலையில கீழான நிலைக்கு வந்துவிடக்கூடாது என்பதற்காக உங்களோடு கைகோர்க்கக்கூடிய ஒரு நல்ல நாளாகவும் இந்த நாள் அமையும். ஆகவே நினைத்தது நடக்கக்கூடிய, குருச்சந்திர யோகம் இருக்கக்கூடிய, எல்லாம் சிறப்பாக இருக்கக்கூடிய, மாற்றங்களை தரக்கூடிய நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு தனுசு ராசிக்காரங்களுக்கு இன்றைக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு எல்லா தொல்லைகளும் விடுபட்டு போய்விட்டு மிகச்சிறந்த யோக நாள். மனசு கொஞ்சம் லேசாக இருக்கும். அப்பாடா பரவாயில்ல வெளியே வந்துட்டோம். கிணத்துக்குள்ளே கிடக்கிறவருக்கு கிணத்துக்குள்ளே இருக்கும்போதெல்லாம் ரொம்ப பயமாக இருந்திருக்கும் இல்லையா? யாராவது தூக்கி விடுவாங்களோ மாட்டாங்களோ, நம்ம குரல் வெளியே கேட்குமோ கேட்காதோ, எந்த பக்கம் பார்த்தாலும் இருட்டாக இருக்குது, அதுவும் இரவில் கிணத்துக்குள்ளே விழுந்தவர் எப்படி இருப்பார், அது மாதிரியான நிலைமை தான் கடந்த ஒரு மூணு நாலு வருஷமாக மகர ராசிக்காரங்க இருந்தீங்க. இப்போ கிணத்துக்கு மேலே வெளியில் வந்துட்டீங்க, கிணத்தை விட்டு தூரமாகவும் வந்துட்டீங்க. குருப்பெயர்ச்சி ஆரம்பிச்சிருச்சு. எல்லா விதமான கிரகங்களும் எவ்வளவுக்கு எவ்வளோ சோதனைகளை மகர ராசிக்காரங்களுக்கு கொடுத்ததோ அவ்வளவுக்கு அவ்வளோ சாதனைகளை நீங்கள் செய்யக்கூடிய அளவிற்கு கிரக மாற்றங்கள் நடந்தே முடிஞ்சிருச்சுன்றதுனால எதை பற்றியும் கவலைப்படாமல் முன்னோக்கி நடைபோடக்கூடிய அத்தனை விஷயங்களையும் மனம் போகக்கூடிய நல்ல நாள் இன்றைக்கு. ஆரோக்கியம் நல்ல விதமாக திரும்பி வருங்க. குழந்தைகளுக்கு எல்லாத்தையும் நல்ல விதமாக செய்ய முடியும். தூரத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளை பற்றி நல்ல விதமாக செய்ய முடியும். அதை விட முக்கியம் குழந்தைங்க நமக்கு செய்யும். எல்லா விதத்திலும் வரவு இருக்கும், சந்தோஷ செய்திகள் இருக்கும். அப்பாடா நிம்மதி, எல்லாம் போச்சு, எல்லாம் விட்டுருச்சு, கவலைகள் போயிடுச்சு, நான் எந்திரிச்சு வெளியே வந்துட்டேன், நான் இனிமேல் ஒரு பத்து வயது குறைந்தாற் போல ஆகிவிட்டேன், நினைத்ததை சாதிக்கப் போகிறேன், என்னுடைய எல்லைகள் இனிமேல் நல்ல விதத்தில் பல்கி பெருகி அத்தனையும் சாதிக்கக்கூடிய அமைப்புகளை மனம் உணரக்கூடிய நல்ல மாற்றமுள்ள யோக நாள் மகர ராசிக்கு இன்றைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு நான்காம் இடத்தில் குருச்சந்திர யோகம் ஏற்பட்டிருக்கின்ற ஒரு குறைகள் இல்லாத நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. எல்லா நிலைமைகளிலும் இன்றைக்கு மனமாற்றங்கள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். அம்மாவின் பேரில் தொழில் வைத்திருக்கக்கூடியவர்கள், அம்மா தந்த சீதனத்தின் மூலமாக தொழிலை ஆரம்பித்திருப்பவர்களுக்கு இன்றைக்கு சிறப்புகள் கிடைக்கக்கூடிய யோக நாள். பிறந்த வீட்டில் ஒரு புகுந்த வீட்டு சம்பந்தப்பட்டவன விஷயத்தங்களை பேரை கெடுத்துக்கிட்டவங்க, ஒரு மாதிரியான சம்மத்தி சண்டை நம்மளால் வந்துருச்சோ, அல்லது நம்ம மாமனாரை இப்படி விட்டு கொடுத்துட்டோமோ, நம்ம மருமகனை இப்படி விட்டு கொடுத்துட்டோமோ, இந்த மாதிரியான அமைப்புகளில் ஒரு குடும்ப குழப்பங்கள் கவலைகளில் இருந்து கொண்டிருந்த கும்பராசிக்கார இளைய பருவத்தினர் அனைவருக்குமே, சமீபத்தில் திருமணமானவர்கள் அனைவருக்குமே இரண்டு பக்கமும் ஆறுதல்கள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். ஒரு தொழிலை ஆரம்பித்து வைத்து விட்டு காலூன்ற முடியாமல் இருப்பவர்கள், வேலைக்கு போயும் திருப்தியான ஒரு சூழ்நிலை இல்லாதவங்க, ஒரு பெண்ணுக்கு கீழே வேலை செய்ய வேண்டியிருக்கு, அல்லது ஒரு மேலதிகாரி சரியான ஒரு இவராக இருக்கிறார், முசுடாக இருக்கிறார், இவர்கிட்ட போய் எப்படி இன்னும் பல நாள் நீடித்து வேலை செய்கிறது, இந்த மாதிரியான ஒரு குழப்பங்கள் நீடித்த அமைப்புகளில் என்ன செய்வது என்பது போன்றவைகள் தெரியாமல் இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல தீர்வுகள் கிடைக்கக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமையும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு அம்மா மூலமான நல்ல அனுமதிகள் கிடைக்கும். அம்மா கிட்ட ஒரு சந்தோஷமான செய்திக்கு அனுமதி கேட்கணும், கிடைக்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த நாளை உபயோகப்படுத்தி கொள்ளுங்கள். கும்பராசிக்கார இளைஞர்கள் நல்லவைகள் கண்டிப்பாக நடக்கக்கூடிய யோக நாள் இன்னைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு மூன்றாம் இடத்தில் ஐந்தாம் அதிபதி உச்சமாக குருச்சந்திர யோகம் ஏற்பட்டிருக்கின்ற குழந்தைகள் இன்றைக்கு நல்ல பேர் எடுப்பதை பார்த்து ரசிக்கக்கூடிய நல்ல நாள் இன்னைக்கு. பள்ளியிலேயோ கல்லூரியிலேயோ அல்லது ஏதேனும் ஒரு இடத்துல இன்றைக்கு பிள்ளைகள் உங்களை பெருமைப்படுத்துவாங்க. இந்த பிள்ளைக்கு சீட்டு கொடுக்கறதுக்கு என்ன, இந்த பிள்ளைக்கு நீங்கள் ஒன்றுமே தேவையில்லை, அட்மிஷனை இப்போவே போட்டுடுறோம். இந்த மாதிரியான குழந்தைகள் விரும்பி கேட்ட ஒரு விஷயத்தில் அவர்களால் நமக்கு பெருமை. ஈங்கிவனை யான் பெறவே என்ன தவம் செய்து விட்டேன் என்கின்ற ஒரு வரிகளுக்கு இன்றைக்கு நம்முடைய பிள்ளைகள் சொந்தக்காரராக இருக்கக்கூடிய தன்மைகள். நம்முடைய பிள்ளைகள் நம்மளை விட புத்திசாலிகளாக இருக்கிறார்கள், ஓரளவு அதிர்ஷ்டமும் நம்மை விட அவர்களுக்கு இருக்கிறது என்பது போன்ற பெருமித உணர்வுகள் பிள்ளைகளை பார்த்து ரசிக்க கொள்ளக்கூடிய சில விஷயங்கள் இன்றைக்கு மீனராசிக்கார ஆண் பெண் இருவரான பெற்றோர்களுக்கு கண்டிப்பாக உண்டு. குருச்சந்திர யோகம் ஒன்பதாம் இடத்தை இன்றைக்கு வலுவாக பார்ப்பதால் பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய தன்மை. சிலருக்கு புத்திர பாக்கியம், தள்ளி தள்ளி போய் கொண்டிருந்த புத்திர பாக்கியம் அல்லது ஆண் வாரிசுக்காக சில பல அமைப்புகளோடு ஒரு நிலையில மருத்துவம் பார்த்து கொண்டிருந்தவர்களுக்கு ஆண் குழந்தை பெறக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு என குழந்தைகளால் சந்தோஷம் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாகவே இந்த நாள் அமைந்திருக்கிறது. சிலருக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு ஒரு தைரியம் பிறக்கக்கூடிய நல்ல நாளாகவும், இன்றைக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அறிமுகம் வாழ்நாள் முழுக்க தொடரக்கூடிய உறவாகவோ நட்பாகவோ மாறக்கூடிய நல்ல நாளாகவும் அமைந்திருக்கிறது மீனத்தினர் எல்லோருக்குமே இன்றைக்கு. இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து கன்னிராசிக்காரர்களுக்கான குருப்பெயர்ச்சி பலன்களை பார்க்கலாம். நேற்று சிம்ம ராசிக்காரர்களுக்கான குரு பெயர்ச்சியை பார்த்துட்ட நிலைமையில இன்றைக்கு ஆறாவது ராசி என்று சொல்லப்படக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படிப்பட்ட பலன்கள் இருக்குன்றதை பார்த்துடலாம். கன்னிராசிக்காரர்கள் ரொம்ப பெரிய யோகக்காரர்கள். ஒரு வரியில இந்த குரு பெயர்ச்சியை முடிச்சிடலாம், எல்லாம் கிடைக்கும், அதிர்ஷ்டம் இருக்கும். சகல கிரகங்களும் இன்னைக்கு ஒரு நல்ல நிலைமையில இருக்குது. ராசியிலேயே இருக்கக்கூடிய கேதுவை ஒன்பதாம் இடத்திற்கு மாறி இருக்கின்ற குரு பார்க்க போகிறார். குரு ராசியை பார்த்தாலே அப்படியே ஒரு பொலிவு வருங்க மனசுல. அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்னு சொல்றோம் இல்லையா? முகத்துல ஒரு சந்தோஷம் கிடைக்கும், ஒரு மறுமலர்ச்சி இருக்கும், ஒரு புத்துணர்ச்சி இருக்கும், எதையும் சாதிக்கக்கூடிய திறமைகள் இருக்கும். கடந்த காலத்துல நம்மளை எது எதெல்லாம் முடக்கி போட்டிருந்ததோ அந்த முடக்கி போட்டிருக்கின்ற அத்தனை அமைப்புகளும் விலகக்கூடிய தைரியம் வரக்கூடிய ஒரு நல்ல நாளாகவே இந்த நாள் அப்படியே அமைந்திருக்கிறது. ஒரு சிறப்பு வாய்ந்த குரு பெயர்ச்சியாகவே சொல்லிடலாம். பாப கிரகங்கள் பாபக இடத்திலே இருக்கு. அதாவது சனி ஆறாம் இடத்திலே அந்த குரு பெயர்ச்சிக்கு முழுவதும் இருக்கிறார். சுபர் கோணத்தில் இருக்கிறார், ஒன்பதாம் இடத்தில் இருக்கிறார். ஆக தொட்டது துலங்கக்கூடிய, நினைத்தது நடக்கக்கூடிய, அத்தனையும் நல்ல அமைப்பாக இருக்கக்கூடிய ஒரு சுபமான குரு பெயர்ச்சியாகவே கன்னிராசிக்காரங்க எல்லாருக்கும் அமையும். ஐயா எல்லாருக்கும் ஒரே மாதிரி நடந்துடுறதில்ல, வயதிற்கேற்றார் போல தான் நடக்கும். ஒரு இளையவருக்கு திருமணம் போன்ற நல்ல பாக்கியங்கள், ஒரு கணவனை மனைவியை, இவர் தான் கணவன் மனைவியா, மனம் போல் மாங்கல்யம்னு சொல்றோம் இல்லையா? பெண்கள் அனைவருக்குமே இவரைத்தான் இன்னாரைத்தான் ஒரு நிலையில் விருப்பப்படுகிறேன், காதலிக்கிறேன், ஆனால் பெற்றோர்கள் சம்மதம் இல்லை, இவரைத்தான் நான் கல்யாணம் பண்ணிக்குவேன்ற உறுதியாக இருக்கிறேன். அவர்களுக்கு பெற்றோர் சம்மதத்தோடு மாங்கல்யம் கிடைக்கக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக உண்டு.
ஆண்கள் அனைவருக்குமே இது அப்படியே தலைகளாக விருப்பப்பட்ட பெண்ணை மனைவியாக அடையக்கூடிய தன்மை, மருமகன் மருமகள் நன்றாக வரக்கூடிய அமைப்பு, நடுத்தர வயதில் பெரிய வயதில் இருக்கக்கூடியவர்களுக்கு, ஏற்கனவே ஆரோக்கியம் இழந்தவர்களுக்கு மிகப்பெரிய நல்ல பலன்கள். பேர் கெட்டு போயிடக்கூடாதுன்றதுல கவனமாக இருக்கக்கூடிய புத்திசாலிகளான சிலருக்கு இப்போது பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷன் போன்றவைகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு. மூன்றாம் பாவகத்தை குரு பார்க்கிறார் இல்லையா, இந்த மூன்றாம் பாவகத்தை குரு பார்ப்பது என்பது கீர்த்தி புகழ் போன்றவைகளை கிடைக்கக்கூடிய அமைப்பு. ப்ரொமோஷன் தள்ளி தள்ளி போயிருக்கு. அந்த ப்ரொமோஷன் இந்த ஒரு ப பன்னெண்டு மாசத்துல இந்த ஒரு வருஷத்திலேயே குரு பயிற்சியிலே கிடைச்சிரும். அந்த ப்ரொமோஷன் கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் இவ்வளவு நாள் இவருக்கு ப்ரொமோஷன் கொடுக்காம வச்சிருந்தது தப்பு. வந்த உடனே பாருங்க, டார்கெட் கிரிக்கெட் எல்லாத்தையும் முடிச்சிட்டாரு, நிர்வாகத்தையே தலைகீழாக மாத்திட்டாரு, இவர் வந்து ஒரு பெரிய சூட்டபிளானவர் தான் என்பது மாதிரியான அதுலேயும் ஒரு சந்தோஷ செய்தி, எதிலும் சாதிக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு, வேலை தொழில் அமைப்புகளில் எல்லாம் நிறைவேறக்கூடிய ஒரு அமைப்பு, கடன்கள் கட்டுக்குள்ள இருக்கக்கூடிய அமைப்பு, நோய்கள் கட்டுக்குள்ள இருக்கக்கூடிய அமைப்புன்னு ஒரு ஒரு வருஷ காலம் எல்லாமே உங்க மனசுக்கு ஏற்ற மாதிரி நடக்குங்க. கோச்சார நிலைமையில இவ்வளவு யோக பலன்கள் நடக்கும்போது தசாபுக்தி அமைப்புகளும் உங்களுக்கு மிகப்பெரிய நல்ல பலன்களாக இருந்ததுன்னா இப்போ நான் சொல்றதை விட கொஞ்சம் கூடுதலாகவே நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு சிறப்பு நாளாகவே இந்த நாள் அப்படியே கண்டிப்பாக அமைந்திருக்கிறது. ஆகவே எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்லாத ஒரு நல்லதொரு குரு பெயர்ச்சியாகவே இந்த குரு பெயர்ச்சி அமையும். ராசியை பார்ப்பது என்பது மனம் சற்று ஒரு மாதிரியாக உற்ச உற்சாகமாக, அதாவது எதிலையும் ஒரு அதீத தன்னம்பிக்கையோடு ஈடுபடக்கூடிய ஒரு அமைப்புகளும் உண்டு. ஐந்தாம் பாவகம் வலுவாக இருக்கிறது, அது அதிர்ஷ்டத்தையும் குறிக்கக்கூடிய ஒரு தன்மை. இதுவரைக்கும் தாய் தகப்பன் அப்பா அம்மாக்களோட கொஞ்சம் முரண்பாடுகளை கொண்டிருந்தவர்கள், ஒரு நிலையில மகனை பத்தின கவலைகள் இருந்தவங்க, அல்லது தூர இடத்தில் இருக்கக்கூடிய மகன் மகள் ஒரு விஷயத்துக்கு சம்மதிக்க மாட்டேன்றாங்க, திரும்பி வரமாட்டேன்றாங்க, இது இப்படி செய்கிறாங்க, இது இப்படி செய்கிறாங்க, அவங்களுடைய தான் விஷயம்தான் பெருசுன்னு நினைக்கிறாங்க, நம்மளுடைய அனுபவத்தை அவங்க மதிக்க மாட்டேன்றாங்க. இந்த மாதிரியான குடும்ப கவலைகளில் இருந்தவர்களுக்கு கூட எல்லா விதமான கவலைகளும் தீரக்கூடிய அளவிற்கு அவரவருடைய குடும்பமே ஓரளவுக்கு செழிப்பாக இருக்கும். கன்னிராசிக்காரர்கள் இருக்கின்ற குடும்பத்தில் இப்போது கவலைகள் இல்லாத நிம்மதியும் சந்தோஷமும் இருக்கக்கூடிய ஒரு ஒரு வருடத்திற்கு எல்லா கவலைகளையும் துக்கத்தையும் தள்ளி வைக்கக்கூடிய நல்லதொரு குரு பெயர்ச்சியாகவே அமைந்திருக்கிறது. கன்னிராசிக்காரர்கள் எல்லோருக்கும் இந்த குரு பெயர்ச்சி. நாளை துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுவரை பன்னிரண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் கன்னிராசிக்கான குரு பெயர்ச்சி பலன்களையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே ராசி பலன் பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.